இந்த படத்தில் ஒரு ஃபேமிலி ஃபேமிலி வெக்கேஷனுக்காக ஒரு ப்ரைவேட் போட் எடுத்துகிட்டு கடலுக்குள்ளே போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு சன்பாத்லாம் எடுத்துக்கிட்டு ஹாப்பியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அன்றைக்கி நைட்டு அவங்க பையனோட பர்த்டேன்றதுனால போட்லேயே கேக்லாம் வெட்டி ஹாப்பியாக ஃபேமிலியாக எல்லோரும் கேக் வெட்டிட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு ஏதோ சத்தம் கேட்குதுன்னு அந்த பையன் வெளியே போய் பார்ப்பான். போய் பார்த்துட்டு ஒன்றும் தெரியலன்ட்டு ஃபோக்கஸ் லைட்டாக ஆன் பண்ணி பார்ப்பான். அப்படி பார்க்கும்போது அவன் போட்டை சுற்றி திமிங்கலம் நிறையா அதை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கும். அதை எல்லாரும் பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு வானத்துலேருந்து ஒரு பெரிய எரிக்கல் ஒன்று வர மாதிரி காட்டுவாங்க. அது அப்போ தான் எல்லாரும் கவனிப்பாங்க. அது வேகமாக வந்து அவங்க பக்கத்தில் கடல்லே விழும். அதை எல்லாரும் பார்த்து பயந்துருவாங்க. அப்போ ஹீரோ அந்த இடத்த விட்டு எப்படியா தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு வேகமாக ஏறி போய் அவனோட போட்டை ஸ்டார்ட் பண்ண போவான். அவனும் ஸ்டார்ட் பண்ணி போட்டை வேகமாக ரன் பண்ணி பார்ப்பான். அப்போ இன்ஜின் ஓவர்லோட் ஆகி இன்ஜின்லேருந்து ஒரே புகையாக வர ஆரம்பிக்கும். நம்ம ஹீரோவும் எப்படியாவது போயிடலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணி பார்ப்பான். ஆனால் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ திடீர்னு ஒரு கல் வந்து அவங்க போட்டுக்கு பக்கத்துலேயே விழும். அதை பார்த்துட்டு நம்ம ஃபே ஹீரோவோட ஃபேமிலி எல்லாரும் பயந்துருவாங்க.